Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். கடையவன் என்னை கருணையினால் ஆண்டு கொண்ட விடையவனே, விட்டிடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோல் உடையவனே, மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே, தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. ரிஷப வாகனனே, புலித்தோல் அணிந்தவனே, ஜட்டாபாரம் உடையவனே, கீழ்மையில் உழலும் என்னை உன் கருணையால் அணைத்து ஆட்கொண்டாய். மீண்டும் நான் பிரபஞ்ச வாழ்க்கையில் வீழாதிருக்கும்படி என்னை தாங்கிக் கொள்வாயாக என்பதாக திருவாசக பாடலின் பொருள் அமைகிறது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த சிவானந்த லகரியின் முப்பத்தி ஒன்பதாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். தர்மோ மே சதுரங்கிரிகக சுச்சரித்தக பாபம் விநாசம் கதம் காம குரோத மதாதயோ விகலிதாக காலாகா சுகாவிஷ்கிருதாக ஞானானந்த மகௌஷதிஹி சுஃபலிதா கைவல்யநாதே சதா மான்யே மானச புண்டரீக நகரே ராஜாவதம்சே ஸ்திதே. தொடர்வது பாடலின் பொருள். மே எனது, மானச புண்டரீக நகரே மனம் என்னும் தாமரையாகிய பட்டணத்தில், மான்யே எல்லோராலும் பூஜிக்க பெற்றவரும், ராஜாவதம்சே ராஜசிரேஷ்டரும், கைவல்யநாதே ஏக சக்கரவர்த்தியும் ஆகிய பரமசிவன் ஸ்திதே வீற்றிருத்தலால், சதுரங்கிரிகக நான்கு பாதங்களை உடைய, தர்மக தர்மமானது, சதா எப்போதும், சுச்சரித்தக நன்கு அனுஷ்டிக்கப்படுகிறது. பாபம் பாவமானது, விநாசம் நாசத்தை, கதம் அடைந்துவிட்டது. காமக்ரோத மதாதயக காமம் கோபம் கர்வம் முதலியவை, விகலிதாகா நீங்கி போய்விட்டன. காலாகா பருவங்கள், சுகாவிஷ்கிருதாகா இன்பத்தையே வெளிப்படுத்துகின்றன. ஞானானந்த மகா ஓஷதிகி ஞானானந்தம் என்னும் சிறந்த பயிர், சுஃபலிதா நல்ல பயனை அளிக்கின்றது. தொடர்வது பாடலின் தெளிவுரை. எனது மனத்தாமரையாகிய நகரத்தில் எல்லாராலும் மதிக்கப்படும் ராஜர்களுக்குள் சிறந்த மகாராஜாவான பரமேஸ்வரன் தனி ஒரு ஏக சக்கரவர்த்தியாக இருக்கிறார். அவருக்கு மேல் ஒருவரும் கிடையாது. நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்று அப்பர் சுவாமிகள் கூறியது போல் இங்கே சங்கரரும் கூறுகிறார்.
என் மனத்தாமரையில் நான் எல்லோருக்கும் மேலான ஏக சக்கரவர்த்தியாக கைவல்யநாதனான பரமேஸ்வரனை மகாராஜனாக நினைக்கிறேன். அப்படியாக பரமேஸ்வரன் என் தலைவனாக இருப்பதால் நான்கு பாதங்களுடன் கூடிய தர்மம் நன்றாக அனுஷ்டிக்கப்படுகிறது. ஒரு நல்ல அரசர் நமக்கு கிடைத்துவிட்டால் காலத்தில் மழை பெய்யும், நன்றாக பயிரெல்லாம் விளையும், பகைவர்கள் எல்லாம் தோற்கடிக்கப்படுவார்கள், கெட்டவர்கள் எல்லாம் அந்த இடத்தை விட்டு ஓடிப்போய் விடுவார்கள். அதை வைத்துக்கொண்டு இந்த ஸ்லோகத்தில் நான்கு பாதங்களை கூடிய தர்மமானது, அதாவது தர்மத்துக்கு நான்கு பாதங்கள், அவை என்னவென்றால் தபஸ், சுத்தம் என்கின்ற சௌச்சம், தயா என்கின்ற கருணை, சத்தியம் என்கின்ற உண்மை. இந்த நான்கு பாதங்களில் தர்ம தேவதை ஒளி பெற்று நிற்கிறாள். அதனால் பாபம் என்ற எதிரி கொல்லப்பட்டு விட்டான். காமக்ரோத மதம் போன்ற ரஜோகுணத்திலிருந்து ஏற்படக்கூடிய துஷ்டர்களெல்லாம் என்னுடைய மதத்திலிருந்து ஓடிப்போய்விட்டார்கள். எல்லா காலங்களும் இன்பத்தை அளிக்கின்றன. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே என்று சம்பந்தர் பாடியது போல் நம் மனதில் பரமேஸ்வரன் இருந்தால் பரமேஸ்வரனுடைய அடியார்களாக நாம் இருக்கும் பொழுது எல்லா கிரகங்களும் எல்லா திதிகளும் எல்லா நட்சத்திரங்களும் எல்லா தெய்வங்களும் நமக்கு நன்மையே செய்யும். எல்லா நாளும் நல்ல நாளே என்று சம்பந்தர் கூறுகிறார். இக்கருத்தையே தாயுமானவரும் அடி முடியும் நடுவுமற்ற பரவழி மேற்கொண்டால் அத்துவித ஆனந்த சித்தம் உண்டாம், நமது குடி முழுதும் பிழைக்கும், ஒரு குறையும் இல்லை, எடுத்த கோலமெல்லாம் நன்றாகும், குறைவு நிறைவரவே என்கிறார். பரமேஸ்வரனின் தர்மராஜ்யம் குறித்த இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
தர்மோ மே சதுரங்கிருஹ சுச்சரிதः தர்மோ மே சதுரங்கிருஹ சுச்சரிதः பாபம் விநாசம் கதம் பாபம் விநாசம் கதம் காமக்ரோத மதாதயோ விகலிதாः காமக்ரோத மதாதயோ விகலிதாः காலாசுகா விஷ்கிருதாः காலாசுகா விஷ்கிருதா ஞானானந்த மகா ஔஷதையே ஞானானந்த மகா ஔஷதையே சுபலிதா கைவல்யநாதே சதா சுபலிதா கைவல்ய நாதே சதா மான்யே மானச புண்டரீகநகரே மான்யே மானச புண்டரீகநகரே ராஜாவதம்சே ஸ்திதே ராஜாவதம்சே ஸ்திதே ஏ.
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் நேசநாயனார். நேசநாயனார் பெல்லாரி மாவட்டம் காம்பிலி என்ற நகரத்தில் பிறந்தவர். அவர் துணி நெய்யும் தொழில் செய்து மிகவும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். சிவபக்தராகிய அவர் தமது கைகளால் துணி நெய்து கொண்டிருக்கும் போதும் மனத்தால் சிவபெருமானது திருவடி தாமரைகளை எப்போதும் சிந்தித்துக் கொண்டே இருப்பார். வேறு எந்தவிதமான சிந்தனையிலும் மனம் ஈடுபடக்கூடாது என்பதற்காக நாவால் திருவைந்தெழுத்தை விடாமல் ஓதிக்கொண்டிருப்பார். சிவபெருமானிடம் கொண்ட பக்தியுடன் சிவனடியார்களிடமும் அவர் அன்பு கொண்டிருந்தார். துணி நெய்யும் போதே அவர் சிவனடியார்களுக்கு என்று கோவணமும் நீளுடையும் நெய்தார். தம்மை நாடி வரும் சிவனடியார்களுக்கு கோவணமும் நீள்உடையும் அளித்து வரும் சிவத்தொண்டாற்றி வந்தார். இந்த புண்ணியத்தின் பயனாக நேசநாயனார் சிவபெருமான் அருள் பெற்று உய்ந்தார். நாமும் நல்லதொரு இறை தொண்டை முறையாகக் கொள்வோம், சிவப்பேறு பெறுவோம். இந்நிகழ்வின் தொடக்கத்தில் திருவாசக பாடலையும் அதன் விளக்கத்தையும் தொடர்ந்து சிவானந்த லகரியின் முப்பத்தி ஒன்பதாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் நேசநாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.